லட்சக்கணக்கான பிள்ளைகள் இன்று உயர்கல்வி பெறுவதற்கும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் அரசு உயர் பதவியிலே அமர்வதற்கும் அடித்தளமிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்களால் இதே நாளில் 1989ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அந்த இயக்கமானது இன்று தமிழக அளவில் மட்டுமல்ல, இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவிலே எண்ணற்ற சாதனைகளை படைத்து சாதனை அமைச்சராக வலம் வந்த 108 ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்து இன்று உயிர்காக்கும் சேவையை இந்தியா முழுவதும் செய்து கொண்டிருக்கும் அந்த சேவைக்கு காரணமாக இருக்கக்கூடிய மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய சீரிய தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி இன்று 32வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறது. இந்த வெற்றி பயணத்தை மகிழ்வோடு கொண்டாடுவதற்காக இன்று கரூர் மாவட்டத்திலே உள்ள 100க்கும் மேற்பட்ட கிளைகளிலே அந்தந்த கிளை நிர்வாகிகளை கொண்டு இன்று கொரோனா காரணத்தினால் அந்தந்த கிளையிலே அந்தந்த கிளை நிர்வாகிகள் மூலமாக கொடியேற்றப்பட்டு பழைய கொடிகள் மாற்றப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு இதை ஒரு கொண்டாட்டமாக திருவிழாவாக கடைபிடித்து வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே எனது கிளையான இந்த தாந்தோணிமலை பகுதியிலே நானும் கலந்து கொண்டு இந்த கொடியேற்று விழாவிலே கொடியேற்றி வைப்பதிலே மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றேன். இந்த நாளிலே தமிழ்நாட்டிலே 108 சமூக மக்கள் இடஒதுக்கீடு பெறுவதற்காக போராடி உயிர் நீத்த 21 தியாகிகளை எண்ணி அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி இன்று கரூர் மாவட்டம் முழுவதும் மது ஒழிப்புக்காகவும் மருத்துவ சேவைக்காகவும் கல்விக்காகவும் ஆற்று மணல் கொள்ளை தடுப்பதற்காகவும் ஏராளமான போராட்டங்களிலே சிறை சென்ற நம்முடைய கட்சி தொண்டர்களை போற்றியும் வாழ்த்தியும், அதேபோல் இப்பொழுது மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கட்சி தொண்டர்களை எல்லாம் பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.